நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் எதை பத்தி பேச போறேன்றது உங்களுக்கு சொல்லிட்டேன். அதாவது நேற்று இந்தியன் படத்துக்கு போயிருந்தேன். அம்மா அந்த படத்தை போயிருந்தேன். அவர் சங்கர் என்ன சொல்ல வராரோ அதை கரெக்டாக கிளீனாக சொல்லியிருக்காரு. இதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இடத்துல நிறைய பேர் சொன்னாங்க, இது மாதிரி நாங்கள் வந்து அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டை எதிர்பார்த்து தான் போனோம் அப்படின்னு. அவரும் ஓப்பனாக சொல்றாரு, ஃபர்ஸ்ட் பார்ட்டை எதிர்பார்த்து வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன் அதை சொன்னார்னா, அப்போ உள்ள இந்தியனுக்கும் அப்போ வந்து வந்து தேடி போய் கொலை பண்ணார் அவரு. இப்போ வந்து எப்படின்னா சோசியல் மீடியா இதை வச்சுதான் அவர் வர்றாரு. அவரு இவங்க கம்பேக் இந்தியன் சொன்ன உடனே அவர் வரலாம். அதுக்கு முன்னாடியே அவர் எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிக்கிட்டே தான் இருந்திருக்காரு. அப்படிதான் வந்துகிட்டு இருக்காரு. வரும்போது என்ன நிறைய இடத்துல வந்து இப்ப திடீர்னு டெல்லியில இருக்காரு, திடீர்னு இங்க இருக்காரு, எப்படி அப்படின்னு இது எல்லாத்துக்குமே தேர்ட் பார்ட்ல தான் இதோட மொத்த இதுவுமே கருவே இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா மறைந்த நடிகர் நெடுமுடி வேணு, நம்ம விவேக் சாரு, அதுக்கப்புறம் மனோபாலா சாரு, இவங்க 3 பேர் வந்து மறைந்த நடிகர், இவங்க இல்லாம வச்சு எடுத்துருக்காங்க. இதுல இன்னொருத்தர் இருக்காரு, மாரிமுத்து, இயக்குனர் மாரிமுத்து, அவரும் இருக்காரு இதுல. இதுல வந்து 1-2 சீன் தான் வர்றாரு இதுல. இருந்தாலும் அடுத்த பார்ட்ல அவர் கண்டிப்பா அவருக்கு இருக்கும்னு நம்புறோம், கண்டிப்பா இருக்கும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இது ஏன் வந்து ஒரு மாதிரி இழுக்கிற மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. பாகுபலியில வந்து இதே மாதிரிதான் செகண்ட் பார்ட்டுக்கு வந்து கொஞ்சம் மொக்கையா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதே தான் ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து அந்த இதை கொண்டு கொடுத்துட்டாங்க. அந்த இதை கொடுக்க கூடாதுன்றதுல சங்கர் சார் ரொம்ப தெளிவா பண்றது. அதனால சூப்பரான ஒரு வேலை அது. ஏன்னா ஒரு இயக்குனருக்கு தான் தெரியும் அதை எப்படி கொண்டு போகணும் அப்படின்றது. அவர் அதை கிளீனா கொண்டு வந்திருக்காரு. இப்ப வீர சேனாபதி அவரோட கேரக்டர் எந்த அளவுக்கு வலுவா இருக்குன்றது அடுத்த பாட்டுல கிளீனா தெரிஞ்சு போயிடும். அதே நேரத்துல இதுல வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, சித்தார்த்துக்கு வேலை இல்லை, பவானி சங்கருக்கு, ரகுல் பிரீத்தி சிங்குக்கு வேலை இல்லைன்னு. வேலை இல்லாம இல்லை, அவங்க வேலையை செஞ்சிருக்காங்க. ஆனா என்ன ஒண்ணு, அதை வந்து எப்பப்ப காட்டணும்னு கரெக்டா அவருக்கு தெரியும். அது மாதிரி காட்டுவார் அவர். அதையும் நம்புறோம். இந்த படத்துல இன்னொன்னு என்னன்னா, எனக்கு வந்து ஒன்னே ஒண்ணு கொஞ்சம் இடிச்ச விஷயம் என்னன்னா, இப்ப அவர் வந்து அங்க தப்பிச்சு போயிட்டு கடைசியா வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோட ஃபிளைட் எங்கே கிராஸ் ஆச்சோ அங்கே தங்கியிருந்தாரு. அவர் வந்து அந்த பாட்டுல வந்து ஆஸ்திரேலியாவில போயிட்டு ஆஸ்திரேலியா போனார். என்ன ஒண்ணுன்னா, இதுக்கு இடையில என்னன்னா, இந்த சுகன்யா மேடம் அந்த கேரக்டர் ஏன் அதுல கொண்டு வரல, இல்ல அவங்க ஒரு இறந்து போன மாதிரி காமிச்சு இருந்திருக்கலாம். என் மனைவி இதுல தாத்தாவே சொல்லியிருக்கலாம், என்னோட மனைவி இறந்து போயிட்டாங்க வயது முதிர்வு காரணமா அந்த மாதிரி சொல்லியிருக்கலாம். அது காமிக்கல. அது ஒரு சின்ன ஒரு வருத்தம், அந்த ஒரு வருத்தம் இருக்கு. அடுத்தது இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா, இந்த கெட்டப் வந்து இவ்வளவு கெட்டப் தேவையா இவருக்கு, கமலஹாசனுக்கு அவருக்கு? ஆமா, இந்த மாதிரி முடி வச்சுட்டு அவர் வந்து போயிட்டாரு.
தான் மகனை கொலை பண்ண உடனே மீச வச்சவர் அந்த பார்ட்ல அப்படி இந்த மாதிரி போயிட்டாரு. அப்போ தன்னோட தற்காப்பு கலைகளை வந்து சொல்லி கொடுக்கறதுக்காக ஒரு ஸ்கூல் மாதிரி வச்சு நடத்திருந்தாரு. அதே மாதிரி இன்னொன்று என்ன, இதுல வந்து வர்ம கலையை வந்து கொஞ்சம் எலாபரேட்டா சொல்லியிருக்காங்க. இதை இப்படி இப்படி பயன்படுத்தலாம், இதை இப்படி பயன்படுத்தலாம், இப்படி பயன்படுத்தலாம்னு. இதெல்லாம் உண்மையா இருக்கு, நெட்ல இருக்கு. ஏன்னா நேற்று நான் வந்து நேற்று அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் நான் சர்ச் பண்ணி பார்த்தா அது எல்லாமே இருக்கு. அது எல்லாத்தையும் கொஞ்சம் சொல்லியிருக்காரு. இப்போ அடுத்த பார்ட்ல தான் நம்ம நடிப்பு அரக்கன் இருக்காரு எஸ்.ஜே. சூர்யா அவர்கள். அவர்களோட நடிப்பு என்ன அப்படிங்கிறத வந்து கடைசி இந்த கிளைமேக்ஸ்ல வந்து காமிக்கிறாங்க. படத்தை முடிஞ்ச உடனே ஒரு நிமிஷம் காமிக்கிறாங்க அவரோட இது என்னென்ன இது அப்படின்னு. அதுல வந்து ஒரே ஒரு சீன் தான், எஸ்.ஜே. சூர்யா சார் வந்து கமல் சார் வந்து அட்டாக் பண்றது. அப்போ வந்து அது இன்னும் ஒரு வெறித்தனமா வேற லெவல்ல இருக்க போகுது. அது மட்டும் கன்ஃபார்ம், அது கன்ஃபார்ம். அதே மாதிரி பிளாஷ்பேக் 1806 அதுவும் அதுல காஜல் அகர்வால்லாம் வேற லெவல்ல காமிக்கிறாங்க. கண்டிப்பா எதிர்பார்ப்போம் அடுத்த பாட்டு நல்லா இருக்கும் அப்படின்னு. நன்றி.